அப்போ பூர நட்சத்திரம் வந்து யாருடைய நட்சத்திரம்ங்க ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம் அப்போ சத்தியும் சிவனும் சூரியனுடைய வீட்டில் சிவனுக்குனால தான் அந்த சத்தியும் சிவனும் அங்கே இருக்கிறதுக்கு காரணம் அந்த பார்வதிக்கு நேர் நட்சத்திரம் ஏற்றனா நடு நட்சத்திரம் என்ன வருதுங்க ஐயா பார்வதிக்கு நேர் நூற்றி எண்பது டிகிரியில் ஒரு நட்சத்திரம் வரும் பாருங்க கும்பத்தில் ஆ அவிட்டத்தை விட்டுருங்க அப்புறம் பூரட்டாதி விட்டுருங்க இந்த பக்கம் மகத்தை விட்டுருங்க உத்தரத்தை விட்டுருங்க நடு நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் வருதுங்க பூர நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரத்துக்கு நேர் என்ன நட்சத்திரம் சொன்னீங்க சதயம் சதயம் யாருடைய நட்சத்திரங்க ராகு உடைய நட்சத்திரம் அதனால தான் பார்வதி தாயார் கழுத்தில் பாம்பை போட்டிருக்காங்க இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா அந்த பார்வதி தாயாருக்கும் அந்த கழுத்தில் பாம்புக்கும் இந்த நேரடி பார்வை கிடச்சதுனால தான் அந்த பார்வதியோட கழுத்துலையும் அந்த பாம்பு கிடச்சிது எதுக்குன்னா சிவனுக்கும் பார்வதிக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் அந்த பாம்பு வந்து கழுத்துக்கு வந்தது காரணமே அந்த பதஞ்சலி முனிவர் பிறந்த அந்த சதய நட்சத்திரம் அந்த கும்பத்தில் இருந்து சிம்மத்தை பார்க்குது அதனால தான் அந்த சூரியனுக்கு வந்து அந்த பவர் கொடுத்தது காரணம் ராகு இல்லாமல் எந்த சிவனுடைய கோயிலையும் ராகு பகவான் இல்லாமல் இருக்க மாட்டார் பார்த்துருக்கீங்களா ஐயா இப்போ பாருங்கள் ஃபேமஸான கடவுளெல்லாம் பாருங்கள் சிவன் பார்வதி அப்புறம் முருகர் விநாயகர் அப்புறம் கருமாரியம்மா அப்போ பூர நட்சத்திரத்தில் இருந்து நேர் வந்து அந்த சதய நட்சத்திரம் வந்து பாம்பு கழுத்தில் வந்ததுனால எல்லா சா சிவனும் கழுத்தில் போட்டுக்கிட்டாரு அதுக்கடுத்ததுங் பார்வதியும் களத்தில் போட்டுக்கிட்டாங்க முருகரு மயில் வாகனத்து பக்கத்துலேயே பாம்பு வச்சுக்கிட்டாரு கருமாரியம்மா தலை மேலே கூட பிடிச்சி பாம்பு இருக்குது அதுக்கடுத்து பெருமாள் பாம்பு மேலேயே படுத்திருக்காரு இந்த ஃபேமஸ் கடவுள் எல்லாமே இந்த ராகு மேலே உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணமே இந்த பவர் தான் விநாயகர் இடுப்பில் கட்டிக்கிறாரு அப்போ பூர நட்சத்திரம் வந்து நடு நட்சத்திரமாக வருதுங்களா மக நட்சத்திரம் அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம் இந்த பூர நட்சத்திரத்துக்கு அதே நடு நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதய நட்சத்திரம் வரும் அந்த பாம்பு நேர் நூற்றி ஐம்பது டிகிரி பார்க்குறதுனால தான் அவங்களோட பார்வையில் இங்கே பாம்பு உருவாகுது பார்த்தீங்களா இதனால தான் நீங்கள் ஜாதகம் பார்க்குற இடத்துல நீங்கள் ஜாதகம் பார்க்குற இடத்துல யாரெல்லாம் ராக வந்து வசப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு அந்த ராகுவோட ஆதிக்கம் இருக்கும்போது அவங்கள எதிர்த்து யாரும் பேச முடியாது நீங்கள் பாம்பு வந்து யாராவது ஒருத்தர் பாம்புடைய அமைப்பில் பக்கத்தில் ஒரு பாம்புக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள் ராகு பகவானுக்கு நீங்கள் பூஜை பண்ணுங்கள் உங்களை எதிர்த்து அவங்க பேச முடியாது ஏன்னா கிராணம் பிடிக்கும்போது சூரியனுடைய பிம்ப ஒளியவே ஒரு நாள் வந்து அந்த ஒளியை மறைச்சி அவங்களோட ஆதிக்கம் இருக்கிற அளவுக்கு ராகு பகவானுக்கு அந்த பவர் இருக்க இல்லையே சொல்லுங்கள் அப்போது இப்போ பாருங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள் ராகு எங்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அந்த கோயில் பேமஸாக இருக்கும் அப்போது நீங்கள் பரிகாரம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா யாராவது பரிகாரம் பண்ணுறதா இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு சின்ன ஒரு உங்கள் வீட்டில் ஒரு வெள்ளி நாகரும் கூட யார் வீட்டில் தோசை வெள்ளினாலும் கூட ஒரு சின்ன ஒரு வெள்ளி நாகர் வாங்கி அது ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பத்திரெட்டு பன்னெண்டு ஒரு சின்ன ஒரு பாலபிஷேகம் பண்ணி ஒரு வைங்க அங்கே முன்னோர்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துடும் அது எதுனாலையங்க சூரியனா அப்பாவுக்கு குறிக்குது சந்திரனா அம்மாவுக்கு குறிக்குது ராகு யாரை குறிக்குதுங்க ஐயா ஆ ஆ அப்போ அவங்க வந்துட்டாங்கல்ல உள்ள என்னங்க அப்போ ராகுன்னா பாட்டேன் கேதுன்னா பாட்டி இப்போ இந்த மூதாதிகளுடைய அனுகிரகம் நம்மளுக்கு வரணும்னா ஒரு வெள்ளி நாகரு ஒரு ஐநூறுரூவா வரும் ஒரு தட்டில் வச்சு ஒரு ராகு காலத்தில் பூஜை பண்ணி நீங்கள் ராக கும்பிட வரைக்கும் அந்த வீட்டுக்குள்ளே செய்வன பில்லிசுடிய காற்று கறுப்பு வரவே வராது இதை எடுக்கிறது யாருங்கய்யா அது நீங்கள் எவ்வளோ வேணாலும் வச்சுக்கோங்க சும்மா ஒரு கொஞ்சம் அப்படி வேண்டாங்க உங்கள் சக்திக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க ஐயா ராகு தான் மாந்திரிகத்தை முறிக்கிறவர் ஆமாம் அதில் அஞ்சு தலையே வருங்க பஞ்சபூதமாகவே வைங்களேன் அஞ்சு தலையே வைங்க ம் பஞ்சபூதம் அந்தானே பஞ்சபூதம்னு வைக்கிறீங்கள ஆ அது மாதிரி வைக்கலாம் அப்போது அந்த ராகுவுடைய ஆதிக்கம் அந்த ஜாதகத்துக்கு யாருக்கெல்லாம் பவர் வேணுமோ இவங்க இதை ஆரம்பத்துலேருந்தே செஞ்சுட்டு வந்தால் பூஜை பண்ண பூஜை பண்ணால் பிறக்கிற குழந்தைகளுக்கு இந்த ராகு தோசை வராதுங்கண்ண இவங்க அதை விட்டு போனதுனால தான் கல்யாணம் மூக்கிறாங்க குழந்தை பிறக்குது லக்கணத்துக்கு பக்கத்துலேயே ராகு எது இருக்கிற இடத்துல மாட்டுறாங்க புரியுதுங்களா ஐயா ஐயா ஜாதகத்துல நீங்க நல்லா செக் பண்ணுங்க ராகு எத்தனை வருஷம் இருக்காங்க ஐயா மாறுது பதினெட்டு வருஷம் ஒரே வீட்டில் இருக்குதா இல்ல சார் ஒன்றரை வருஷம் ஒரு வீட்டில் இருக்குதுல்ல ஒன்றரை வருஷம் ஒரே வீட்டில் தான் இருக்குது லக்கணம் ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை சுத்தி வருதுங்களா ஒரு தடவை சுத்தி வருதுங்களா ஐயா பன்னெண்டு மணி நேரத்துக்கு பன்னெண்டு தடவை பன்னெண்டு ரெண்டு இருபத்தி நாலு ஒரு தடவை சுத்துது அப்ப ஏற்கனவே இந்த விஷப்பாம்பு ஒரு இடத்துல இருக்குது இவங்க லக்னம் போய் கரெக்டாக பிரசவம் வந்து எப்போவோ முப்பது முந்நூறு நாளைக்கு முன்னாடியே அப்பா உருவாக்கிட்டார் அதை பிறந்து அழுங்காமல் கொண்டு வந்து அவங்களுக்கு உண்மையாலுமே நாகதோஷத்தை யாராவது பாம்பு அடிச்சுருந்தாலோ புத்துக்கண்ணை இடிச்சிட்டு அவங்க வீடு கட்டியிருந்தாலோ இல்லை பாம்பை கொண்டு இருந்தாலோ அதுக்கு ஈமகாரியம் செய்யாமல் இருந்தாலோ இவங்க பிரசவ வழி எடுத்து கரெக்டாக இப்போ விருச்சிகத்தை இப்போ வந்து துளா மேலே மேசத்தில் ராகு இருக்குன்னு வச்சுக்கோங்க அந்த மீனத்தில் வரைக்கும் பிரசவ வழி எடுக்குது உண்மையாலுமே கடவுளுடைய ஆசிரியம் ஆசீர்வாதம் இந்த ராகு இவங்களுக்கு நாகதோசத்தை உண்டு தான் வைக்கணும்னு அந்த பிரார்த்தனை கடவுள் எடுத்துருச்சுன்னா அந்த பிரசவம் எங்கே போய் ஆகுதுங்க மீனத்திலருந்து மேசத்துக்குள்ளே கரெக்டாக பாம்பு கிட்டே போய் இந்த லக்னம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே குழந்தை பிறந்துருது கரெக்டாக போய் பாம்போட பிடியில் போய் அந்த குழந்தை போய் மாட்டிக்குது அப்போவே எப்போங்க பிறக்கும் போதே மாட்டிச்சு விச பாம்பு கொடியவர்கிட்ட போய் மாட்டிடுச்சு அங்கேருந்து ஏழில் கேது வந்துருச்சா இல்லைங்களா அப்போது நாகதோஷம் எப்போ வந்துச்சுங்கண்ணே ராகிய தோசை அந்த குழந்தைக்கு எப்போ வந்துச்சுங்கண்ணே அவ்வளவுதான் அப்பாவுடைய சொத்து பிள்ளைக்கு தானா அப்பாவுடைய பாவும் பிள்ளைக்குத்தானே அப்போது ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து தொப்புள் கொடியை அறுக்கும் போது நல்ல நேரத்தில் சிசரீன் பண்ணி நான் இந்த குழந்தைய எடுத்துன்னு சொல்கிறாங்களே இது பிரபஞ்ச சக்தியோடு இது சேருமா இது கனெக்ட் ஆகுமான்னு சொல்லுங்கள் சிசரின் பண்ணி எடுக்கிறாங்கல்லங்க அப்போ ராகு ஏதாவது விட்டுறீங்க செவ்வாய் இருக்கிற இடத்துக்கு விட்டுறீங்க இங்கே நல்லா யோசிச்சு பாருங்க ஐயா செவ்வாய் எத்தனை பார்வை நாலு ஏழு எட்டு மூணு கட்டம் போயிடுச்சு செவ்வாய் இருக்கிற இடம் தோஷம் இல்லைங்களா நாலும் போயிருச்சு அப்புறம் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு அதில் ஒரு நாலு கட்டம் போயிடுச்சு எட்டும் போயிடுச்சு ராகு எதுக்கு மூணு ஏழு பதினொன்று போயிடுச்சு ராகு எது இருக்குது கிட்டத்தட்ட பத்து கட்டத்துக்குள்ள தோஷம் இருக்குது நீங்கள் எங்கே சிசரின் பண்ணி ஒரு குழந்தைய எடுத்து எல்லாம் எடுக்க முடியும் சொல்லுங்கள் அது கம்பனை விட்டுறல இல்லைங்களா ஏன்னா நாம் செய்த ஊழ்வினை கருமாவுக்கு பதில் சொல்லியே தீரணும் நம்ம தாத்தா ஒரு காலத்தில் ரெண்டு பாம்பு இணைஞ்சு சந்தோஷமாக இருக்கிறத என்னைக்காவது ஒரு நாள் இப்படி ரெண்டு பாம்பு இணைஞ்சு ஒரு நாள் புனையில் போட்டு ஒரு நாள் அது நிறைவடையும் அந்த பாம்பை ஏதோ ஒரு வழியில் ஒரு வீர சூரனை சொல்லி அவங்க யாராவது அடிச்சிட்டாங்கன்னா அந்த கர்மா ஒன்று அவங்க புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணி உருவாக்கிட்டாங்க அதுக்கு பிறக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே அந்த ராகு கேது தோஷம் மட்டும் வரது மட்டும் இல்லைங்க அந்த பாம்பை அவர் எப்படி அந்த சந்தோஷமாக இருக்கிறத அவர் அடித்து பிரித்தாரோ அந்த குடும்பத்தில் எல்லாமே பிரிவின குடும்பமாக இருக்குங்க என்ன பாம்பு ஆமா பாம்பு அடிச்சா வம்ச விருத்தி ஆகாதுங்க பாம்பு அடிச்சா அந்த குடும்ப வம்சமே விருத்தி ஆகாது